பஸ் ஸ்டாப்ல யாராச்சும் ஸ்மோக் பண்ணா என்ன பண்றது ப்ரோ, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி இது பண்ற அவேர்னஸ் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பஸ் ஸ்டாண்டு இல்லைங்க, எந்த ஒரு பொது இடத்துலையுமே ஸ்மோக் பண்ணக்கூடாது. அப்படி பண்றது குற்றம். இது குற்றம்னு சொல்லிட்டு Tamil Nadu prohibition of smoking and spitting ஆக்ட்ல section 4ல நம்ம பார்க்க முடியும். அதற்கான தண்டனை என்னன்னு சொல்லி அதே Tamil Nadu prohibition of smoking and spitting ஆக்ட்ல section 9ல நம்ம பார்க்கலாம். அதற்கான தண்டனை என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி அந்த அஃபென்ஸ்ல ஈடுபடும் போது பிடிச்சாங்க அப்படின்னா 100 ருபீஸ் ஃபைன் கிடைக்கும். தொடர்ந்து அந்த செயலை செஞ்சாங்களோ இல்லை செகண்ட் வாட்டி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு 200 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் அபராதமாக தண்டனையாக விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆக்ட் சொல்லுது. பிஎன்எஸ், அதாவது பாரதிய நியாய சன்ஹிதால செக்ஷன் 292 படி 1000 ரூபாய் வரைக்கும் அபராதம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது போன்ற பொது இடத்துல ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கவங்கள்ட்ட நீங்க பொதுவா சொன்னாலே அவங்க போயிருவாங்க. அப்படி போகாத பட்சத்துல நீங்க பக்கத்துல இருக்க காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்துங்க. இல்ல ஹெல்ப்லைன் 100க்கு நம்ம ஃபோன் பண்ணி நம்ம சொன்னாலும் காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. இது போன்ற பப்ளிக் நியூசன்ஸ்ல ஈடுபட்டு இருக்கவங்கள வீடியோ எடுத்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படின்னா எக்ஸ்தல பேஜ்ல நமக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்றேன். இது போன்ற அவேர்னஸ் வீடியோக்கு paarvai.